தொடுதிரை மடிக்கணினி வாயிலாக போட்டித் தேர்வுக்கு ஆயத்தமாயிருக்கிற அன்பான போட்டித் தேர்வு ஆர்வலர்களே, தமிழ்நாடு அரசு நடத்துகின்ற T N P S C group one, group two மற்றும் group two A, group four, V A O போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு கடந்த ஆண்டுகளில் நடைபெற்ற முக்கியமான கேள்வி தொகுப்புகளை அடங்கிய வீடியோ தொகுப்பு தான் இந்த வீடியோ தொகுப்பு. இந்த வீடியோ தொகுப்பில் யூனிட் எயிட், அதாவது தமிழ்நாட்டின் வரலாறு, மரபு, பண்பாடு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்களில் கடந்த ஆண்டுகளில் கேட்கப்பட்ட முக்கிய கேள்வி தொகுப்பு தான் இந்த வீடியோ தொகுப்பு. இந்த முதலாவது இந்த கேள்வி தொகுப்பை பார்ப்பதற்கு முன்பாக எந்த ஒரு போட்டித் தேர்வுக்குமே முதலாவது சிலபஸ், பாடத்திட்டம், பாடத்திட்டத்தை முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டும். அவ்வண்ண அவ்வகையில் எட்டாம் யூனிட்டில் பாடத்தில் கேட்கப்படுகின்ற முக்கிய பாடப்பகுதி என்றால் முதலாவதாக தமிழ் சமுதாய வரலாறு, தமிழுடைய சமுதாய வரலாறு, அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள், ஆர்காலஜிக்கல் சைட்ஸ், குறிப்பாக அகழ்வாராய்ச்சிகள், தமிழகத்தில் நடைபெறுகின்ற அகழ்வாராய்ச்சிகள், தொல்லியல் கண்டுபிடிப்புகள், சங்க காலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கிய வரலாறு. இதுதான் முதல் பகுதி நம்முடைய யூனிட் எயிட்டில். அதாவது தமிழ்நாட்டின் வரலாறு, மரபு, பண்பாடு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்களில் முதல் பகுதியானது தமிழ் சமுதாய வரலாறு, அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள், சங்க காலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கிய வரலாறு. இரண்டாவது பகுதி திருக்குறள். குறிப்பாக திருக்குறள் இல்லாத டிஎன்பிஎஸ்சி தேர்வு தாள்கள் எதுவுமே கிடையாது. திருக்குறளிலிருந்து குறைந்த பட்சம் அதிகமாக நான்கு முதல் ஐந்து கேள்விகள் ஒவ்வொரு தேர்விலும், சமீபத்தில் ஒவ்வொரு தேர்விலும் ஐந்து கேள்விகள் திருக்குறள் தொடர்பான செய்திகளை இடம்பெற்றுள்ள பாடத்தகுப்பு பாடப்பகுதிகளை உள்ளடக்கிய கேள்வி தொகுப்புகள் அநேகமாக கேட்க கொண்டு வருகின்றன. Group one, group two, group two A, even group four மற்றும் விஓவில். அப்ப திருக்குறள்ல எட்டாவது யூனிட்ல நம்ம திருக்குறளுடைய நூல் அமைப்புன்னு பார்த்தோம்னா திருக்குறள் மூன்று பால், நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரம், ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறட்பாக்கள், ஈவன் ஒன்பது இயல். எனவே நூல் அமைப்பு அப்படி இருந்தாலும் நம்ம ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறட்கள் படிக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. ஆனா எங்களுக்கு நம்மளுடைய யூனிட் எயிட்ல தமிழர் வரலாறுல எட்டாவது யூனிட்ல திருக்குறள் தொடர்பான செய்திகளில முதலாவது தலைப்பு திருக்குறள் மத சார்பற்ற தனித்தன்மையான இலக்கியம்.
அப்ப திருக்குறள்ல மதச்சார்பற்ற தனித்தன்மையான இலக்கத்திற்கான காரணங்கள் என்ன, அது தொடர்பான மேற்கோள்கள்ல நம்ம திருக்குறளை படிக்கணும். இரண்டாவது தலைப்பு அன்றாட வாழ்விலோடு தொடர்பு தன்மை. அப்ப திருக்குறளுடைய அந்த ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள் திருக்குறளில் இடம்பெற்றுள்ள அன்றாட வாழ்விலோடு தொடர்பு தன்மை என்னென்ன குறள்கள் வந்திருக்கிறது, அந்த தலைப்பை நாம திருக்குறளுக்கு முக்கியம் கொடுத்து பார்த்துக்க வேண்டும். மூன்றாவது தலைப்பு மானுடத்தின் மீதான திருக்குறளின் தாக்கம். அப்ப திருக்குறள் கொடுக்க சொல்லப்பட்ட அந்த ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறட்களில் மானுடத்தின் மீதான திருக்குறளுடைய தாக்கம் தாக்கமாக இடம்பெற்றுள்ள திருக்குறள்கள் எல்லாம் நம்ம மேற்கோளை நாம படித்துக் கொள்ள வேண்டும். நான்காவது தலைப்பு திருக்குறளில் மாறாத விழுமியங்கள். குறிப்பாக சமத்துவம், மனிதநேயம் முதலியான பற்றியெல்லாம் நாம திருக்குறள் தலைப்புகளில் உள்ளார்ந்து படிக்க வேண்டும். அடுத்ததாக சமூக அரசியல் பொருளாதார நிகழ்வுகளில் திருக்குறளின் பொருத்தப்பாடு ஆகிய கொடுக்கப்பட்ட இந்த ஆறு தலைப்புகளையும் நாம் திருக்குறளுடைய தத்துவ கோட்பாடுகள் போன்ற உள்ளடக்கிய ஆறு தலைப்புகளில் தான் நம்முடைய எட்டாவது யூனிட்ல திருக்குறள் தொடர்பான செய்திகளில் கேட்கப்படுகின்ற கேள்விகள் இடம்பெறுகின்றன. அதைத் தொடர்ந்து விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, அதுல வந்து ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள், விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு. அடுத்ததாக பத்தொன்பதாம் மற்றும் இருபதாம் நூற்றாண்டுகளில் தமிழ்நாட்டின் சமூக அரசியல் இயக்கங்களுடைய பரிணாம வளர்ச்சி, அதுல குறிப்பாக நீதி கட்சி, பகுத்தறிவு வாதத்தின் வளர்ச்சி, சுயமரியாதை இயக்கம், திராவிட இயக்கம், அந்த இயக்கங்களுக்கான அடிப்படை கொள்கைகள், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணாவின் பங்களிப்புகள் போன்ற தலைப்பை உள்ளடக்கிய பாடம்தான் தமிழ்நாட்டின் வரலாறு, மரபு, பண்பாடு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள் யூனிட் எயிட். இந்த யூனிட் எயிட் தான் கடந்த வீடியோ தொகுப்புல ஒரு நான்கு எபிசோடுல நாம தமிழுடைய ஏற்கனவே கேட்கப்பட்ட கேள்வியுடைய தொகுப்பை பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த வீடியோ தொகுப்பு. முதலாவது கேள்வி, match the following books and special title. Thirumurugaatruppadai, Kootharaatruppadai, Akananuru, Mullaippattu. அப்ப கொடுக்கப்பட்ட நான்கு புத்தகங்களில மூன்று புத்தகம் பத்து பாட்டு நூல்கள். அதுல ஒண்ணு அகநானூறு என்பது எட்டு தொகை நூல்கள். அப்ப கொடுக்கப்பட்ட நூல்களினுடைய சிறப்பு பெயர் என்ன? இப்ப எக்ஸாம்பிள் திருமுருகாற்றுப்படை. திருமுருகாற்றுப்படைக்கு சிறப்பு பெயர் என்றால் புலவராற்றுப்படை என்று பெயர் உண்டு. அப்ப திருமுருகாற்றுப்படை, புலவராற்றுப்படை. குறிப்பா அந்த திருமுருகாற்றுப்படை நக்கீரர் பதினோராவது திருமுறையில் இடம்பெற்றிருக்கின்ற பத்து பாட்டு நூல் எது என்றால் திருமுருகாற்றுப்படை. அப்ப திருமுருகாற்றுப்படைக்கு சிறப்பு பெயர் புலவர் ஆற்றுப்படை. இரண்டாவது கூத்தர் ஆற்றுப்படை. கூத்தர் ஆற்றுப்படைக்கு சிறப்பு பெயர் மலைப்படுகடாம். கூத்தர் ஆற்றுப்படை மலைப்படுகடாம் என்று அழைக்கிறாங்க.
அகநானூறு, அகநானூறுக்கு வழங்கும் வேறு பெயர் என்றால் சிறப்பு பெயர் என்றால் நெடுந்தொகை என்று பெயர். அகநானூறு நெடுந்தொகை. கடந்த காலத்துல குறிப்பாக குரு போர்ல கேட்கப்பட்ட கொஸ்டின், அகநானூறுக்கு வழங்கும் வேறு பெயர் நெடுந்தொகை என்பது சரியான விட. அடுத்தது முல்லைப்பாட்டு. இந்த முல்லைப்பாட்டுக்கு வந்து நெஞ்சாற்று படை. ஆகவே திருமுருகாற்றுப்படை புலவராற்றுப்படை என்ற சிறப்பு பெயர், கூத்தராற்றுப்படை, கூத்தராற்றுப்படைக்கு மலைபடுகடாம், இவன் அகநானூறு, அகநானூறுக்கு நெடுந்தொகை, இவன் முல்லைப்பாட்டு நெஞ்சாற்றுப்படை. அப்ப கொடுக்கப்பட்ட நான்கு நூல்களில் சிறப்பு பெயர்கள் இங்கே கொடுக்கப்பட்ட ஆப்ஷன்ல option B three one four two என்பது சரி. அப்ப கொடுக்கப்பட்ட அந்த நான்கு நூல்களில மூன்று நூல்கள் பத்து பாட்டு, ஒரு நூல் எட்டு தொகை. பத்து எட்டு தொகையும் பத்து பாட்டுக்கும் பேரு தான் சங்க சங்க இலக்கியம். குறிப்பாக பதினேழு மேல் கணக்கு என்று அழைக்கிறாங்க. இதுல பதினேழு என்றால் பதினெட்டு, மேல் என்றால் பெரிய, கணக்கு என்றால் நூல் என்று அர்த்தம். அப்ப பதினேழு மேல் கணக்குல எட்டு தொகையும் பத்து பாட்டு. அந்த பத்து பாட்டில் இடம்பெற்றிருக்கிற பத்து நூல்களில் திருமுருகாற்றுப்படை, கூத்தராற்றுப்படை, முல்லைப்பாட்டு என்பது இந்த கேள்விகளில் இடம்பெற்றிருக்கின்ற அகநானூறு என்பது எட்டு தொகை. ஆகவே முதல் கேள்விக்கான ஆன்சர் திருமுருகாற்றுப்படை புலவராற்றுப்படை என்றும் சிறப்பு பெயரால் சிறப்பிக்கப்படுகிறது. கூத்தராடுபடை மலைபடுகடாம், அகநானூறு நெடுந்தொகை, முல்லைப்பாட்டு நெஞ்சாற்றுப்படை. அப்போ ஒன்னாவது கேள்விக்கான answer three one four two என்பது சரியான விட. அடுத்த கேள்வி அதே மேட்ச் the following, பொருத்தமான விடையை தேர்ந்தெடுக. சிறு பஞ்ச மூலம், குடும்ப விளக்கு, சீவக சிந்தாமணி, கலித்தொகை. இது வந்து பார்த்தீங்கன்னா நூல்கள். ஏன்னா நம்ம பாடம் எப்படி பார்த்தோம், சங்க காலம் முதல் இக்காலம் வரையான இலக்கியங்கள் தான் நம்முடைய தொலை. அப்ப அந்த சங்க காலம் முதல் இக்காலம் வரையிலான கேள்விகளிலே நூல், நூல் ஆசிரியர், நூலுடைய சிறப்பு, இவன் நூல் அமைப்பு, அதை பற்றியெல்லாம் கேள்விகள் இடம்பெறும். அவ்வண்ணத்துல இரண்டாவது கேள்வி சிறு பஞ்சமூலம் என்பது இது ஒரு அற இலக்கியம். குறிப்பாக சிறு பஞ்சமூலம் அற இலக்கியம் என்றால் இங்க வந்து சங்க இலக்கியம், சங்க இலக்கியத்துக்கு அப்புறம் சங்க மருவி இலக்கியம். குறிப்பாக சங்க மருவி இலக்கியம் தான் பதினேழு கீழ் கணக்கு. பதினேழு என்றால் பதினெட்டு, கீழ் என்றால் சிறிய, கணக்கு என்றால் நூல். அப்ப அந்த பதினேழு கீழ்கணக்கு நூல்களுக்கு வேறு பெயர் அறநூல்கள் அல்லது நீதி நூல்கள் என்று அழைப்பாங்க. அப்ப அந்த அறநூல்கள் நீதி நூல்களில இந்த பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் பதினெட்டு நூல்களில் அறத்தை பத்தி சொல்ற நூல்கள் பதினொன்று. அந்த பதினோரு நூல்களில் ஒன்றுதான் சிறு பஞ்ச மூலம், ஆசிரியர் காரியாசான். அப்ப சிறு பஞ்ச மூலம் என்ற நூல் வந்து பாத்தீங்கன்னா அற இலக்கியத்தை தொடர்புடையது. இரண்டாவது குடும்ப விளக்கு. குடும்ப இலக்கு என்பது பாரதிதாசனால் கல்வி பெற்ற பெண்ணின் பெருமையை பேசுகின்ற நூல். அப்ப குடும்ப விளக்கு பாரதிதாசனுடைய அந்த நூல் என்பது தற்கால இலக்கியம், கண்டெம்பரரி லிட்ரேச்சர்.
மூன்றாவதாக சீவக சிந்தாமணி. ஐம்பெரும் காப்பியங்களில் சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, குண்டலகேசி, வளையாபதி என்பது ஐம்பெரும் காப்பியங்கள். ஆக ஐம்பெரும் காப்பியங்கள் ஒன்றான சீவக சிந்தாமணி காப்பி இலக்கியம் என்று அழைக்கிறாங்க. கலித்தொகை என்பது எட்டு தொகை நூல்களில் ஒன்று கலித்தொகை. அப்ப எட்டு தொகை நூல் சங்க இலக்கியம். அப்ப கொடுக்கப்பட்ட கேள்விகள் சிறு பஞ்ச மூலம் என்பது அற இலக்கியம், ஈவன் குடும்ப விளக்கு என்பது தற்கால இலக்கியம், சீவக சிந்தாமணி என்பது காப்பி இலக்கியம், கலித்தொகை என்பது சங்க இலக்கியம். Answer was A three four one two என்பது சரியான விட. அப்ப சிறு பஞ்ச மூலம் அற இலக்கியம் என்பது பதினேழு கீழ்கணக்கு நூல்கள், அதுக்கு வேற பேர் அற இலக்கியம் அல்லது நீதி நூல்கள் என்று அழைக்கிறாங்க. அதுல அதிகமான அற சொல்லுதான் திருக்குறள். திருக்குறளுக்கு அடுத்தடிதான் நாலடியார். அதனாலதான் திருக்குறள் நாலடியார் இரண்டையும் ஆளும் வேலும் பல்லுக்குருதி நாலு இரண்டும் சொல்லுக்கு உறுதி என்று சொல்றாங்க. பழகு தமிழ் நாலு இரண்டில். அப்ப அந்த அற இலக்கியத்துல சிறு பஞ்ச மூலம் ஒன்று. இரண்டாவது குடும்ப விளக்கு என்பது பாரதிதாசனால் படைக்கப்பெற்ற ஒரு தற்கால இலக்கியம். ஈவன் சீவக சிந்தாமணி, திருத்தக்க தேவர், அது ஒரு ஐம்பெரும் காப்பியங்கள் ஒன்று. கலித்தொகை, கலித்தொகை என்பது சங்க இலக்கியம். சிறு பஞ்ச மூலம் is a moral literature, Kudumba Vilakku contemporary literature, Seevaka Chintamani epic literature, whereas Kalithogai Sangam literature. The answer was A three four one two என்பது சரி. அடுத்த கேள்வி, to what is the human quality of person compared to Thirukkural? அதாவது திருக்குறளில் மாந்தரின் உள்ளத்து உயர்வு எதனோடு ஒப்பிடப்படுகிறது? ஆப்ஷன் ஏ வெள்ளத்தனிய மலர் நீட்டம், ஆப்ஷன் பி கடலின் அன்ன ஆழம், ஆப்ஷன் சி வானத்தள உயர்வு, ஆப்ஷன் டி நிலத்தை போன்ற பரப்பு என்பதுதான் நான்காவது ஆப்ஷன், நிலத்தை போன்ற பரப்பு. அப்ப திருக்குறளில் மாந்தரின் உள்ளத்து உயர்வு எதனோடு ஒப்பிடப்படுகிறதுனா வெள்ளத்தனிய மலர் நீட்டம். வெள்ளத்தனிய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்தனது உயர்வு. அதாவது நீர்நிலைகளில் இருக்கிற அந்த நீர்நிலைகளில் இருக்கிற பூவினுடைய உயரம், அந்த அந்த பூவின் உயரம் எவ்வளோக்கு எவ்வளோ இருக்கிறதோ அது போல நம்முடைய உயர்வு, நம்முடைய எண்ணம், நம்முடைய எல்லா செயல்களும் உயர்வா இருக்க வேண்டும். அதான் வெள்ளத்தனிய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்தனு உயர்வு. அப்ப திருக்குறளில் மாந்தரின் உள்ளத்து உயர்வு எதனோடு தொப்பிட ஒப்பிடப்படுகிறதுனா வெள்ளத்தனிய மலர் நீட்டம். கடலின் அன்ன ஆழம் அல்ல, வானத்தல உயர்வும் அல்ல, அல்லது நிலத்தை போன்ற பரப்பும் அல்ல. ஆகவே திருக்குறளில் மாந்தரின் உள்ளத்து உயர்வு, அதாவது ஊக்கம் உடமையில அதிகாரத்துல வள்ளுவர் மனிதனுடைய ஊக்கத்தை அதாவது நீர்நிலைகளில் இருக்கிற அந்த தாமரையினுடைய உயர்வை போன்று வெள்ளத்தனிய மலர் நீட்டம் மாந்தரின் உள்ளத்து உயர்வு என்று ஒப்பிடுகிறார். ஆப்ஷன் வாஸ் ஏ என்பது சரியான விட. அடுத்த கேள்வி, சூஸ் the correct answer. கீழ்காணும் கூற்றுக்குரிய சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும்.
அதாவது பகல் வெல்லும் கூகையை காக்கை, நெடும்புணல் வெல்லும் முதலை, பிலிப்பைட் சாக்காடம் அச்சிரும், காலால் களரின் நரிப்படும். அப்ப இங்க கொடுக்கப்பட்ட கேள்விகளை ஆர்டர்ல அரேஞ்ச் பண்ண சொல்றாங்க. அப்ப முதலாவது அந்த இது எல்லாமே எதை பத்தி சொல்லுது? முதலாவது வந்து காலம் அறிதல், காலத்துடைய தேவையை உணர்த்துகின்ற குறளில் இடம்பெறுகின்ற மேற்கோள்கள் தான் இது. பகல் வெல்லும் கூகையை காக்கை. அதே நேரத்தில் அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது நெடுமுனலும் வெல்லும் முதலை, மூன்றாவது பிலிப்பேடும் சாக்காடும் அச்சிரம், நான்காவது காலால் கலரின் நரிப்படும். அப்ப இதுல என்னன்னா முதலாவதாக காலம் அறிதல், அதாவது பகல் வெல்லும் கூகையை காக்கை என்பது காலம் அறிதல். ஓகே, இரண்டாவது பாருங்க, இரண்டாவது மற்றும் நாலாவது என்னவா? இடம் அறிதல். இரண்டாவது வந்து நெடும்புணலும் வெல்லும் முதலை, காலால் கலரின் நரிபடும். அப்ப முதலாவது காலம் அறிதல், இரண்டு மற்றும் நான்கு வந்து இடம் அறிதல், மூன்றாவது பாருங்க பிலிப்பேடு சாக்காடும் அச்சிரும், மூன்றாவது வழி அறிதல். அப்ப கொடுக்கப்பட்ட கூற்றுக்குரிய சரியான விட நான்கு கொடுத்திருக்கிறாங்க. முதலாவது பகல் வெல்லும் கூக்கை காக்கை, நெடும் புனலும் வெல்லும் முதலை, பிலிப்பே சாக்காடும் அச்சீரும், காலால் கலரின் நெருபடும். பகல் வெல்லும் கூகையை காக்கை, நெடுமுனல் வெல்லும் முதலை, பிலிப்பை சாக்காடும் அச்சிரும், காலால் கலரின் நரியப்படும். காலால் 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 கலரின் நரியடும் நரியடும். அதில் நான்கும் ஆர்டர்ல முதலாவதாக சொல்லப்பட்ட பகல் வெல்லும் கூக்கை காக்கை என்பது காலம் அறிதல், இரண்டாவது மற்றும் நான்காவது வந்து இடம் அறிதல், நெடுமுனலும் வெல்லும் முதலை, நான்காவது காலால் கலரின் அறியப்படும் என்பது இடம் அறிதல், மூன்றாவது வழி அறிதல், பிலிப்பைட் சாக்காடும் அச்சிரும். அப்ப கொடுக்கப்பட்ட ஆப்ஷன்ல பி என்பது ஒன்னாவது காலம் அறிதல், ரெண்டு மற்றும் நான்கு இடம் அறிதல், மூன்று வழியறிதல் என்பது சரியான விட. அடுத்த கேள்வி, which book is referred as பொருட்கலவை நூல். கீழே கொடுக்கப்பட்ட எந்த நூல் பொருட்கலவை என்று அழைக்கப்படுகிறது? பொருட்கலவை, பொருட்கலவை, பொருட்கலவை என்ற நூல் பாருங்க. பதிற்று பத்து, இவன் நற்றிணை, ஐங்குறு நூறு, பரிபாடல், இந்த நான்கு நூல்களுமே எட்டு தொகை நூல்கள் இல்லையா? எட்டு தொகை சங்க இலக்கியம். இவன் இந்த பதிற்று பத்து சேர மன்னர்களை பத்தி சொல்றது. இவன் வந்து எந்த நூல் வந்து இங்க பொருட்கலவை நூல் என்று அழைக்கிறாங்க? ஆன்சர் வாஸ் பரிபாடல். பரிபாடல் என்பது சரியான விட. அடுத்த கேள்வி, match the correctly the author with their work. நூல் ஆசிரியர்களை அதன் படைப்புகளுடன் சரியாக பொருத்துக. E V R Periyar, E V R Periyar, C N Annadurai, even Madhavaiah, Rajam Iyer. அவருடைய நூல்கள் பாருங்க. முதலாவது கமலம்மாள் சரித்திரம், பத்மாவதி சரித்திரம், குடியரசு, வேலைக்காரி. அப்ப E V R Periyar, Erode Venkatappa Ramasamy பெரியாருடைய நூல்தான் முதலாவதாக குடியரசு.
அவருடைய துணை ஆசிரியராக செயல்பட்டவர் தான் சி என் அண்ணாதுரை. அனைவராலும் அழைக்கப்படுகின்ற பேரறிஞர் அண்ணா தான் இந்த சி என் அண்ணாதுரை. ஏன்னா திராவிட இயக்கம், குறிப்பா நீதி கட்சி, நீதி கட்சி திராவிட கழகம், திராவிட கழகத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆக்கிய பெருமை பேரறிஞர் அண்ணா. வேற நீதி கட்சியை திராவிட கழகம் மாற்றிய பெருமை பெரிய தந்தை பெரியாரை சாரும். வேற சி என் அண்ணாதுரை, அண்ணாதுரையுடைய நூல்களில் ஒன்றுதான் வேலைக்காரி, ஓரிரவு, வேலைக்காரி, ரங்கூன் ராதா, இதெல்லாம் எழுதுனதான் யாரு? அண்ணா. அப்ப அண்ணாவுடைய நூல் வேலைக்காரி. மாதவையா, மாதவையா தான் பத்மாவதி சரித்திரம். பத்மாவதி சரித்திரம் தான் மாதவையா. ராஜமையர், ராஜமையர் இயற்றிய நூல் தான் கமலம்மாள் சரித்திரம். Answer three four two one என்பது சரியான விட. அடுத்த கேள்வி, Where did the Brahmi inscription mention music swar belong to the second century A D has been discovered? கிபி இரண்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்த இசை ஸ்வரங்கள் அடங்கிய பிராமி கல்வெட்டு எங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன? அப்போ இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த சங்க காலத்தை சார்ந்த இசை ஸ்வரங்கள் அடங்கிய பிராமி கல்வெட்டு எங்க கண்டுபிடிக்கப்பட்டது? ஆப்ஷன் நாலு கொடுத்திருக்கிறாங்க பாருங்க. அரசலூர், அரிக்கமேடு, ஆதிச்சநல்லூர், வனகிரி. அப்ப இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த இசை ஸ்வரங்கள் அடங்கிய பிராமி கல்வெட்டு அரசலூரில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ஏழாவதுக்கான ஆன்சர் ஏ. இதுல அரிக்கமேடு என்றால் பாண்டிச்சேரி பக்கத்தில் இருக்கிற அரிக்கமேடு, குறிப்பாக ரோமானியர்களுடன் வணிக தொடர்புக்கு முக்கிய சான்று என்றால் அரிக்கமேடு. ஆதிச்சநல்லூர் தூத்துக்குடி மாவட்டம் ஆதிச்சநல்லூர் முதுமக்கள் தாலி. முதுமக்கள் தாலி என்றாலே பெருங்கல் நடுக்கல், அந்த பெருங்கற்கள் காலத்துல நம்முடைய இன்றைய தூத்துக்குடி திருநெல்வேலி பகுதிகளில் இருக்கின்ற ஆதிச்சநல்லூர் முதுமக்கள் தாலி. அப்ப இறந்தவர்களுடைய உடலை பெரிய பானைகளில் அவர் பயன்படுத்திய பொருட்களோடு அவர்களை அப்படியே பானைகளில் வைத்து அவர்களை புதைத்தல் தான் முதுமக்கள் தாலி. இது அதிகமாக காணப்படுகிற இடம் ஆதிச்சநல்லூர் இல்லையா? அடுத்து எட்டாவது கேள்வி, இன் ஏடி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்னு in nineteen ninety one the Dravida Mahajana Sabha was founded and organised its first conference at. கிபி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்னில் நிறுவப்பட்ட திராவிட மகாஜன சபை அதன் முதல் மாநாட்டை நீலகிரியில் நடத்தியது. நீலகிரி என்பது சரியான விட. Dravida Mahajana Sabha founded by Ayoddhasa Pandithar. Ayoddhasa Pandithar தான் இந்த திராவிட மகாஜன சபாவை நிறுவறாரு. இந்த அயோத்தாச பண்டிதர் தான் தென்னிந்தியாவின் சமூக சீர்திருத்தவாதியின் தலைவர். திராவிட குறிப்பா மகாஜன சபாவை ஏற்படுத்துறாரு. ஒரு பைசா தமிழன் என்ற நூலை எழுதுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு தாம் இறக்கிற வரை அந்த ஒரு பைசா தமிழன் என்ற நூலின் மூலமாக பிரபலம் அடை செய்து அதனுடைய வருவாயை சென்னை மாகாணத்தில் இருக்கிற பஞ்சமர்களுக்கு கல்வி மற்றும் பொருளாதாரத்துக்கு உதவி செய்கிறார். அயோத்திதாச பண்டிதர் குறிப்பா வந்து திராவிட மகாஜன சபா, குறிப்பா வந்து இவர் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டுல லங்கை லங்கைக்கு போறாரு. அங்க புத்த மதத்தை தழுவுறாரு மேடம் பிளவாட்ஸ்கி வழியாக. மீண்டும் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டுல சென்னை திரும்பி அவர் அங்கதான் ஆரம்பிக்கிறாரு சாகித்ய புத்த சொசைட்டி, சாகிய சாகித்ய புத்த சங்கம் என்றை ஏற்படுத்துறார் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு தமிழ்நாட்டுல. அப்போ இந்தியாவுல, குறிப்பாக தென்னிந்தியாவுல தென்னிந்தியாவுல சமூக சீர்திருத்தத்தினுடைய முன்னோடி அல்லது தலைவர் என்று அழைக்கப்படுபவர் அயோத்திதாச பண்டிதர். ஒரு பைசா தமிழன், குறிப்பாக தமிழகத்துல தாம்பரம் பக்கத்தில் இருக்கிற நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சித்தா இவருடைய பெயர்ல தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. Ayoddhasa Pandithar national institute of Siddha. அப்ப ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தொன்னில் நிறுவப்பட்ட மகாஜன சபை அதனுடைய முதல் மாநாடு நீலகிரியில நடந்தது. In A D eighteen ninety one the Dravida Mahajana Sabha was founded and organised its first conference at Salem, Nilgiri. Nilgiri என்பது சரியான விட. அடுத்த question, which literature is considered as the first field research of Tamil Nadu, Tamil? அதாவது தமிழின் முதல் கள ஆய்வு நூலாக கருதப்படுவது எது? அப்ப நான்கு கொடுத்திருக்கிறாங்க. முதலாவது பெரிய புராணம், திருவாசகம், திருமந்திரம், திருப்பல்லாண்டு போன்ற நான்கு நூல் கொடுத்திருக்கிறாங்க. அப்ப தமிழின் முதல் கள ஆய்வு நூலாக கருதப்படுவது பெரிய புராணம் மட்டுமே. அப்ப பெரிய புராணம் என்பது பனிரெண்டு திருமுறைகள் ஒன்று. குறிப்பாக பனிரெண்டாவது திருமுறை, இதை இயற்றியவர் சேக்கிழார் அருண்மொழி தேவர். அப்போ இரண்டாவது திருவாசகம், திருவாசகம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா எழுதியவர் மாணிக்க வாசகர், எட்டாம் திருமுறை. மூன்றாவது திருமந்திரம், திருமந்திரத்தை எழுதியவர் திருமூலர், பத்தாம் திருமுறை. அப்ப கொடுக்கப்பட்ட நான்கு நூல்களில் தமிழின் முதல் கள ஆய்வு நூலாக கருதப்படுவது பெரிய புராணம், பெருமைமிக்க புராணம். அறுபத்தி மூணு நாயன்மார்கள், ஒன்பது சிவனடியார்கள், ஆக மொத்தம் எழுபத்தி ரெண்டு சிவனடியார்களின் வாழ்க்கை வரலாறை, பெருமை மிக்க வரலாறை சொல்வதுதான் இதற்கு பெரிய புராணம் என்று பெயர். அப்ப அறுபத்தி மூணு சிவனடி, அதாவது நாயன்மார்கள், ஒன்பது அது தொகை அடியார்கள். அப்ப மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி அறுபத்தி மூணு பிளஸ் ஒன்பது எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி ரெண்டு சிவனடியார்களின் பெருமை பற்றி சொல்ற நூல் தான் பெரிய புராணம். இது பனிரெண்டு திருமுறைகள். குறிப்பாக திருமுறைகள் என்பது சைவம், இவன் வைணவம் வந்து ஆழ்வார்கள், பனிரெண்டு ஆழ்வார்கள், பனிரெண்டு புராணங்கள் குறிப்பாக திருமுறைகளில அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இருப்பாங்க. அங்க ஆழ்வார்களில பனிரெண்டு ஆழ்வார்கள். அந்த ஆழ்வார்களில் ஒரே ஆழ்வார் பெண் ஆழ்வார் எதுனா ஆண்டாள் என்பது சரி. அப்ப கொடுக்கப்பட்ட கேள்வி என்னன்னா தமிழின் முதல் கள ஆய்வு நூலாக கருதப்படுவது பெரிய புராணம் மட்டுமே. ஆன்சர் வாஸ் ஏ என்பது சரியான விட. அடுத்த கேள்வி, match the choose the correct answer from code given below. பின்வருவற்றை பொருத்தி சரியான விடையை தேர்வு செய்க. குறிப்பா பாருங்க, ஈஸ்ட் இந்தியா அசோசியேஷன், அதை தொடர்ந்து Madras Native Association, Madras Mahajana Sabha, Indian National Congress, இப்படி ஒரு நான்கு விதமான அமைப்புகளை கொடுத்திருக்கிறாங்க. அதனுடைய இயரோட அதனுடைய அது ஏற்படுத்திய ஆண்டோட தொடர்பு படுத்தணும். எக்ஸாம்பிள் முதலாவது பாருங்க, East India Association. East India Association ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறு லண்டன் லண்டனை தலைமையாக கொண்டு ஏற்படுத்தப்பட்டதான் கிழக்கிந்திய அசோசியேஷன், தாதாபாய் நவ்ரோஜி ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறு. இரண்டாவது சென்னை வாசிகள் சங்கம். இந்த சென்னை வாசிகள் சங்கம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு. முதலாவதாக சென்னை மகாஜனத்துல சென்னை மாகாணத்துல முதல் முதலாக ஏற்கப்பட்ட ஒரு சங்கம் தான் இந்த சென்னை வாசிகள் சங்கம். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டு கஜுலு நரசிம்ம செட்டி. குறிப்பாக வணிகர்கள் வணிகர்களால் ஏற்படுத்தப்பட்டது இந்த மெட்ராஸ் வாசிகள் சங்கம், மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு. மூன்றாவது சென்னை மகாஜன சபா, சென்னை மகாஜன சங்கம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு. விஜய ராகவாச்சாரி, ஈவன் ஜி சுப்பிரமணியர், ஆனந்த சாருலு போன்றவங்களாம் ஏற்படுத்தியதான் சென்னை மகாஜன சபம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு. ஓகே, இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தஞ்சில் இந்திய தேசிய Congress, Indian National Congress, A O Hume, Allan Acton Hume, இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் என்னவா civil service I C S I C S officer. அவர் தான் இந்திய நேஷனல் காங்கிரஸை உருவாக்குறாரு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தஞ்சு. அவருடைய முதல் மாநாடு மும்பையில் கோகுல் தேஷ்முக் காலேஜில் எழுபத்தி ரெண்டு பேர்கள் கலந்து கொண்டுகிற முதல் மாநாட்டுடைய தீர்மானத்தை முதல் முதல்ல கொண்டு வந்தவர் சேலத்து சிங்கம் என்று அழைப்பாங்க அவரை. இவன் சேலத்து மாம்பழம் என்று ராஜாஜி அழைக்கிறாங்க. அப்ப கேட்கப்பட்ட கேள்வி ஈஸ்ட் இந்தியா அசோசியேஷன் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறு London, Madras Native Association Chennai ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு, மெட்ராஸ் மகாஜன சபா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு சென்னை, இந்திய தேசிய காங்கிரஸ் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தஞ்சு அதனுடைய முதலாவது மாநாடு மகா மும்பையிலும், இரண்டாவது கல்கத்தா, மூன்றாவது சென்னையிலும். குறிப்பாக இந்திய தேசிய Congress oldest political party in India. இந்தியாவில் குறிப்பாக இப்பொழுது தற்போது வந்து பதினெட்டாவது மக்களவை தேர்தல் முடிந்த பிறகு என்னது ஆறு கட்சிகள் தேசிய கட்சிகள். அதுல மிகவும் பழமையான கட்சி எதுனா இந்திய தேசிய காங்கிரஸ்.
இந்திய விடுதலைக்காக போராடிய கட்சி எதுனா இந்திய தேசிய காங்கிரஸ். இதனுடைய ஃபவுண்டர் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தஞ்சுல ஏஓயும், தற்போதைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே. அப்ப ஈஸ்ட் இந்தியா அசோசியேஷன் எல்லாம் தாதாபாய் நௌரோஜி எல்லாம் ஆஃப்டர் இந்தியா அது கொஞ்ச நாள்லயே அழிஞ்சு போயிடும். சென்னை வாசிகள் சங்கம் பத்து வருஷம் தான், ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு டு அறுபத்தி ரெண்டு. வேற சென்னை மகாஜன சபா இந்திய தேசிய காங்கிரஸ் இயக்கம் தொடங்கிய போது அதோட போய் மெர்ஜ் ஆயிடுறாங்க. ஆனா இந்த நான்கு அமைப்புகளில இன்று வரும் பழைய அமைப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு அமைப்பு தான் இந்திய தேசிய காங்கிரஸ். இதனுடைய ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தஞ்சு முதல் இன்று வரை இன்று வரை இந்தியாவில் பழமையான ஒரு அரசியல் கட்சி. குறிப்பாக பதினெட்டாவது லோக்சபால ஆளுமைமிக்க ஆளுகை கட்சி, அதாவது எதிர்கட்சி இல்லையா? அப்போ இந்திய தேசிய காங்கிரஸ் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தஞ்சு. அப்ப ஈஸ்ட் இந்தியா அசோசியேஷன் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறு, மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு, சென்னை மகாஜன சங்கம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு, இந்திய தேசிய காங்கிரஸ் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தஞ்சு. Answer four three two one என்பது சரியான விட. அடுத்த கேள்வி, in which monthly magazine Subramania Bharati worked as a editor? அதாவது சுப்பிரமணிய பாரதியார் ஆசிரியராக பணியாற்றிய மாதலின் பெயர் என்ன? அப்ப நான்கு பார்த்தீங்கன்னா சுதேசிய மித்திரன், இதுதான் தமிழ்ல வந்த முதல் பத்திரிக்கை சுதேசிய மித்திரன் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்னு. த ஹிந்து பப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா த ஹிந்து பத்திரிக்கை ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டு செப்டம்பர் இருபது. சின்ஸ் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டு இன்னிலிருந்து வரையும் இன்னைக்கு வரையும் அந்த ஹிந்து பத்திரிக்கை வருது. அப்ப தமிழ்ல முதல் வந்த முதல் பத்திரிக்கை சுதேசிய மித்திரன் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்னு. சக்கரவர்த்தி என்ற இதழில் தான், மாத இதழில் தான் பாரதியார் ஆசிரியராக பணியாற்றியிருக்கிறார். த ஹிந்து என்பது ஜி சுப்பிரமணிய ஐயர், செப்டம்பர் இருபது ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டு. நான்காவது யங் இந்தியா என்பது மகாத்மா காந்தியுடைய நூல்கள். அப்போ in which month monthly magazine Subramania Bharati worked as editor? Chakravartini என்று சரியான விட. சக்கரவர்த்தி என்பது சரியான விட. ஆகவே சுப்பிரமணிய பால், அதாவது நம்முடைய தமிழ் இந்த பாடம் தமிழ் சொசைட்டில இந்த சங்க காலம் முதல் இக்காலம் வரையில அந்த பகுதிகளில் கேட்கப்படுற நூல்கள் அமைப்பு மற்ற இதழ்கள் எல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். சக்கரவர்த்தி என்பது பாரதியார் பணியாற்றிய மாத இதழ். ஓகே, இதனுடைய தொடர்ச்சி நம்ம மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ தொகுப்புல நம்ம பார்ப்போம். Thank you.